நடிகை Janhvi Kapoor தற்போது ஹிந்தியை தாண்டி தெலுங்கு சினிமாவிலும் நடிக்க தொடங்கியிருக்கிறார். தேவரா படத்தைத் தொடர்ந்து ராம் சரண் ஜோடியாக அவரது பதினாறாவது படத்தில் நடித்து வருகிறார் அவர். தென்னிந்தியாவில் என்ட்ரி கொடுத்து முதல் படமே அமோக வரவேற்பை பெற்ற நிலையில் அடுத்தடுத்து தென்னிந்திய நடிகையாக வலம் வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேவரா படத்தைத் தொடர்ந்து தற்போது ஹிந்தி சினிமாவில் செம ஆக்டிவாக இருந்து வரும் ஜான்வி சோசியல் மீடியாக்களில் செம ஆக்டிவாக இருந்து வருகிறார். நடிகை ஜான்வி கபூரின் லேட்டஸ்ட் இன்ஸ்டாகிராம் புகைப்படங்கள் சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது. தற்போது Janhvi Kapoor கவர்ச்சியான உடையில் போட்டோஷூட் எடுத்து இருக்கும் புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை சூடேற்றியுள்ளார். Janhvi Kapoor ஒரு இந்திய நடிகை ஆவார். அவர் பெரும்பாலும் இந்தி படங்களில் பணியாற்றுகிறார். அவர் இரண்டாயிரத்து பதினெட்டு இல் காதல் நாடகமான தடக் மூலம் தனது நடிப்பை அறிமுகப்படுத்தினார். இது வணிக ரீதியாக வெற்றி பெற்றது.